श्रेयान् स्वधर्मो विगुणः परधर्मात् स्वनुष्ठितात्। स्वधर्मे निधनं श्रेयः परधर्मो भयावहः। सुमुखश्चैकदन्तश्च कपिलो गजकर्णकः लम्बोदरश्च विकटो विघ्नराजो विनायकः धूमकेतुर्गणाध्यक्षः फालचन्द्रो गजाननः वक्रतुण्डः शूर्पकर्णो हेरम्भस्कन्दपूर्वजः। कलासङ्ख्यानि नामानि यः पठेत् शृणुयादपि विद्यारम्भे विवाहे च प्रवेशे निर्गमे तथा सङ्ग्रामे सर्वकार्येषु विघ्नस्तस्य न जायते। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः गुरुरेव परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। वेदत्रयं कल्पसूत्रं सभाष्यं वेदयोपरः धिषणः सुन्दरो रामस्तं वन्दे दीक्षितं गुरुं। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். பாரதம் சொல்ல ஆரம்பித்து இது நாலாவது பகுதி. முதல்ல வந்து கடவுள் வாழ்த்து, அதுக்கப்புறம் வந்து சூதர் நைமிஷாரண்யத்துக்கு வந்தது, அதுக்கப்புறம் வியாசர் சொன்ன கதையெல்லாம் வந்து மகரிஷிகளுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு அவர் தெரிவித்தது. அதுக்கப்புறம் நைமிஷாரண்ய வாசிகளான ரிஷிகள்லாம் வந்து இவர்கிட்ட குசல பிரஷ்னம் பண்ணது. குசல பிரஷ்னம்னா எங்கேருந்து வந்து இல்லை எப்படி இருக்கேன் இது மாதிரி கேட்கறதுக்கு குசல பிரஷ்னம்னு பேர். அப்படி கேட்டது. அதுக்கப்புறம் அவாலாம் வந்து நீங்கள் எனக்கு எங்களுக்கு பாரதம் சொல்லணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டது. அதுக்கப்புறம் அவர் ஹரிஸ்துதியை சொல்லிட்டு வியாசர் வந்து பாரதத்தை எப்படி வெளியிட்டார் அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் அண்டகோல உற்பத்தி, தேவாலோட பிறப்பு, அதுக்கப்புறம் சிருஷ்டி கிரமம், இதெல்லாம் இது வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. போன வீடியோவில் வந்து சிருஷ்டி கிரமம் சொல்லப்பட்டது. அதாவது பிரம்மா உற்பத்தி ஆகிட்டார், பிரம்மாலேருந்து கௌரவ வம்சத்துக்கும் என்ன தொடர்பு, சிருஷ்டி கிரமத்தில் அதை வந்து சுருங்க சொல்லியிருப்பான். பிரம்மாலேருந்து சுருக்கமாக வந்து பாரத வம்சத்தோட கனெக்ட் பண்ணிடுவான், புரு வம்சத்தோட. அந்த விஷயத்தை போன வீடியோவில் பார்த்தோம். அதே மாதிரி சிருஷ்டி கிரமம் இங்கே சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. புராணம் முதலான புராணங்களில் விரிவாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த புராணத்தை தொடர்பாக வந்து ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளணும், அதில் நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறதெல்லாம் போன வீடியோவில் சொல்லப்பட்டது. இந்த வீடியோவில் பரத வம்சத்தோட ராஜ்யதந்திரம், பூர்ணமான அபிவிருத்தி, அது எப்படி நல்லபடியாக வளர்ந்தது, அதோட சரித்திரங்கள், அதுக்கப்புறம் உபாக்கியானங்கள். உபாக்கியானம்னா என்ன அப்படின்னா, ஆக்கியானம்னா கதைன்னு அர்த்தம், அதாவது மெயின் ஸ்டோரி அது. உபாக்கியானம் அப்படின்னா துணை கதை, கிளை கதை அப்படின்னு பேர். அதாவது மெயின் ஸ்டோரி கிடையாது, அதுக்கு இடையில அந்த கதை ஆரம்பிச்சு அங்கேயே முடிஞ்சு போயிடும், சரியா? அதுக்கு உபாக்கியானம், கிளை கதைகள்னு பேர். இப்போ பாரதத்துல சரித்திரங்கள் சொல்லப்படுறது, அதே மாதிரி உபாக்கியானங்களும் நிறையா சொல்லப்படுறது, அநேக விதங்களா அது சொல்லப்பட்டிருக்கு. வேதார்த்தங்களான இதிகாச கிரந்தங்களோட லட்சணம் முழுசா இந்த மகாபாரதத்துக்கு பொருந்தி இருக்கு. இந்த முதல் அத்தியாயத்துல இந்த மொத்த மகாபாரதத்தையும் சங்கிரகமா, அதாவது குறுக்கி வரிசைப்படுத்தி கூறப்பட்டிருக்கு. பின்னாடி வியாசரால விரிவா சொல்லப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த பர்வாக்கு வந்து இந்த உப பர்வாக்கு அனுக்கிரமணிகா பர்வான்னு பேர். அனுக்கிரமணிக்கானா விஷயானுக்கிரமணிக்கை, விஷய அட்டவணைன்னு சொல்றோம் இல்லையா, அப்படிங்கிற மாதிரி இந்த பர்வாக்கு பேரே அதுதான். அதனால இந்த பர்வால வியாசர் மொத்த மகாபாரதத்திலையும் என்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்குங்கிறத சுருக்கி சொல்லியிருக்கார். அதனால இந்த பருவால அது சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து விரிவாக மகாபாரதம் சொல்லப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மகாபாரதம் ஆரம்பத்தில் கதை சுருக்கம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருது. அதுக்கப்புறம் விரிவாக மகாபாரதம் ஆரம்பித்து சொல்லப்பட போகிறது. இப்போ நாம் இருக்கிறது இந்த கதை சுருக்க பகுதியில் இருக்கும். இந்த பெரிய ஞானத்தை உடையவரான வியாச மகரிஷி வந்து சுருக்கியும் இந்த மகாபாரதத்தை சொன்னார். அதாவது இந்த அனுக்கிரமணிகா பருவாக்குள்ள விரிவாகவும் சொன்னார். ஏன்னா வித்வான்களுக்கு ரெண்டு விதமாகவும் சொன்னாதான் பிடிக்கும். சுருக்கமாகவும் சொல்லணும், அதே சமயத்தில் விரிவாகவும் சொல்லணும். ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை வந்து நாம் தெரிவிக்க போகிறோம் அப்படின்னா எடுத்தோன்னே பெருசாக ஆரம்பித்தோன்னா இவ எதுக்காக சொல்கிறா, எப்போ முடிப்பா, எது வரைக்கும் போயிருக்கு, இது எதுவுமே எது அவ்வளோ அவனுக்கு தெரியாது. அதுவே ஒரு சமயத்தில் அவனுக்கு வந்து டயர்ட்னஸை உண்டாக்கிடும். அதனால வியாசர் நமக்கு எப்படி பேசணுங்கிறத சொல்லித்தர முதல்ல சுருக்கமாக என்னத்தை சொல்ல வரேன் அப்படிங்கிறத சுருக்கமாக முதல்ல சொல்லிடணும். அதுக்கப்புறம் விரிவாக சொன்னால் கேட்குறவாளுக்கு வந்து இவ எதை எந்த நோக்கத்தில் சொல்கிறா, எதை பற்றி பேசின்னு இருக்கா, இப்போ எவ்வளவு தூரம் நடந்திருக்கு, இந்த ஞானமெல்லாம் ஏற்பட்டுரும் இல்லையா? அதனால வியாசர் முதல்ல இந்த பருவால வந்து வியா மகாபாரதம் முழுக்க சுருக்கமாக சொல்கிறார். சொல்லிட்டு மேற்கொண்டு மகாபாரதத்தை விரிவாக சொல்ற சொல்லியிருக்கார். ஏன்னா இப்படி சொன்னாதான் வித்வான்களுக்கு பிடிக்கும், அவளுக்கு பிரியம் இதுதான் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறார். இந்த மகாபாரதம் இருக்கே, இதோட தொடக்கம் என்ன? எந்த கதையை ஆரம்பித்தாலும் அது இங்கேருந்து இந்த கதை ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லணும் இல்லையா? ஸ்க்ரீன் பிளேல எங்கேருந்து வேணாலும் ஆரம்பிப்பா, வேற வேற கோணங்கள்லேருந்து இல்லையா? அது மாதிரி இந்த மகாபாரதத்துக்கும் தொடக்கம் வந்து வேற வேற இடத்துல இருந்து ஆரம்பம் சொல்லப்படுறது அப்படின்னு மகாபாரதத்துக்குள்ளேயே சொல்லிடுறார், வெளியில சொல்லலை. சில பிராமண பாரதத்தை வந்து நாராயணம் நமஸ்கிருத்திய அப்படிங்கிற ஸ்லோகம் முதல்ல ஆரம்பிக்கிறார். அதான் இப்ப நம்ம முதல்ல கடவுள் வாழ்த்துன்னு சொன்னோம் இல்லையா, அப்படிதான் நம்ம ஆரம்பிச்சோம். அதாவது நாராயணம் நமஸ்கிருத்திய அப்படிங்கிற ஸ்லோகத்தில் ஆரம்பிச்சு அப்படியே வரிசையா மகாபாரதம் எப்படி சொல்லப்பட்டதோ அப்படி சிலர் ஆரம்பிக்கிறார். இன்னும் சிலர் எப்படி ஆரம்பிக்கிறார்னா ஆஸ்திக சரித்திரத்திலேருந்து ஆரம்பிக்கிறார். ஆஸ்திக சரித்திரம்னா வந்து இப்போ நாம் இப்போ ஆர கதை ஆரம்பிக்கும் போதே ஜனமேஜயர் சர்ப்பயாகம் பண்ணும்போது வியாசரோட ஆக்ஞைப்படி வைசம்பாயனர் மகாபாரதத்தை சொன்னார். இப்படிதான் மகாபாரதம் நமக்கு கிடைச்சது. அதை வந்து நான் அதாவது சூதர் வந்து கேட்டு சூதபுத்திரரான உப உக்ரஸ்ரவஸ் வந்து கேட்டு நைமிஷாரண்யத்தில் ரிஷிகளுக்கெல்லாம் சொன்னார். ஓகேவா? இப்போ இந்த சர்ப்பயாகம் நடந்ததுன்னொன்னா இந்த சர்ப்பயாகம்னா என்னங்கிறது கதையில முதல்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? நானும் சொல்லியிருந்தேன் அது இது மாதிரி வந்து பரீட்சித்திருந்தார் அப்படின்னு, அதெல்லாம் அந்த முதல் வீடியோல இருக்கு. அப்ப அது மாதிரி இந்த சர்ப்பயாகத்தை பிரதானமா வச்சுட்டு இந்த கதையை வந்து ஆரம்பிக்கிறதும் உண்டு. முதல்ல அந்த சர்ப்பயாகத்திலேருந்து கதையை ஆரம்பிச்சு அப்படியே தொடர்றதும் உண்டு. மூணாவது இந்த வசுவோட கதை, உபரிச்சர வசு அப்படின்னு ஒரு வசு, அவரோட கதையிலேருந்து ஆரம்பிச்சு சொல்றதுன்னு ஒரு வழக்கம் இருக்கு. நான் நினைக்கிறது சரியா இருந்ததுன்னா இந்த உபரிச்சர வசுங்கிறதோட கதை வந்து இந்த பீஷ்மரோட முந்தின ஜென்மம். பீஷ்மர் இருக்காரு, அவர் வந்து ஒரு வசுவோட அஷ்ட வசுக்கள்ல ஒரு வசுவோட அவதாரம். அவர் ஏன் பூமியில மனுஷனா பிறந்தார் அப்படின்னா அதுக்கு காரணம் வசுக்கள்லாம் சேர்ந்து ரிஷியோட பசுவை கடத்த முயற்சி பண்ணது. அதனால யார் மெயினா கடத்தினானோ அவனை வந்து பூமியில பிறக்கும்படி செஞ்சா அந்த வசு பேர் தான் இந்த உபரிச்சர வசுன்னு நினை வசுன்னு நினைக்கிறேன். அதனால பீஷ்மரோட கதையிலேருந்து ஆரம்பிக்கிறது இப்படி இன்னும் சிலர் அபிப்பிராயப்படுறா. இது எல்லாமே சரிதான். இந்த மகாபாரத கதையை நீங்கள் வந்து நாராயணன் நமஸ்கிருத்திங்கிற ஸ்லோகத்துலேருந்து ஆரம்பித்தாலும் சரி, அது ஆஸ்திகரோட சரித்தம், அதாவது அந்த சர்ப்பயாக கதை, சர்ப்பயாகம் அதுலேருந்து ஆரம்பித்தாலும் சரி, இல்லை உபரிச்சர வசுவோட கதை, அதாவது பீஷ்மரோட கதை, இதிலே பீஷ்மரோட பூர்வ ஜென்மம் அந்த கதை அங்கேருந்து ஆரம்பித்தாலும் சரி, எப்படி ஆரம்பித்தாலும் சரிதான் அப்படின்னு சொல்கிறேன். ஏன் இப்படி வித்தியாசமாக இருக்குது, மூணு விதமாக ஆரம்பிக்கலான்னு சொல்கிறா அப்படின்னா, ஞானவான்கள் வந்து தங்களுக்கு வந்து இந்த கிரந்தத்தில் இருக்கிற ஞானம் இருக்கே, அந்த ஞானத்தை அநேக விதமாக பிரகாசிக்க பண்ணுவா. பொதுவாக நல்ல ஞானம் இருக்கிறவன் வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி சொல்ல மாட்டான். அவன் ஒரு வித்தியாசமாக வித்தியாசமாக சொல்லணும்னு இல்லை, அதில் வேற ஒரு பார்வையை வச்சு நமக்கு புரிய வைப்பான். அதனால இது இயல்பு தான். அதனால அவ வித் அநேக விதமாக தான் இதை பிரகாசப்படுத்துவா. அது மாதிரி இது மூணு விதமாக பிரகாசப்பட்டிருக்கு, தொடங்க தொடங்கப்பட்டு சொல்லப்படுறது மூணு விதமுமே சரிதான் அப்படின்னு சொல்கிறேன். இந்த வித்வான்கள் இருக்காலே அவள சிலருக்கு வந்து கிரந்தங்களை நல்லா விரிவாக சொல்லி அதுக்கு உரை எழுதுறதுல சாமர்த்தியம் இருக்கும். சிலர் வித்வான்களுக்கு கிரந்தங்களை வந்து மறக்காம பண்ற மாதிரி சுருக்கமா பண்றதுல சாமர்த்தியம் இருக்கும். அது சுருக்கம்னு சொல்லலாம், ஒண்ணுக்கு ஒன்று தொடர்புபடுத்தி தொடர்புபடுத்தி எழுதுறதுன்னு சொல்லலாம். இப்படி ரெண்டு விதமா சாமர்த்தியங்கள் வித்வான்களுக்கு இருக்கு. அதாவது ஒன்று டீட்டெயில்டா ஒன்று ஒன்று இதுன்னா என்ன அதுன்னா என்னன்னு விரிவா உரை எழுதி சொல்றது சிலரோட வழக்கம். சிலரோட வழக்கம் வந்து அது மறக்காம இருக்கிறதுக்கு அங்கங்க கரெக்டா செக் பாயிண்ட் செக் பாயிண்டா வச்சு இங்கே இது நடந்தது அங்கே அது நடந்ததுன்னு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி சொல்றது சிலருக்கு சௌகரியம். சிலர் அதுல வந்து பெரிய ஆளா இருப்பா, வல்லவர்களா இருப்பா அப்படின்னு சொல்ற. இதெல்லாம் எதுக்கு சொல்றாரு இவர் இந்த ரெண்டு விதமாவும் சொல்லியிருக்காருங்கிறதுக்காக. வியாசர் சிலர் இப்படி பண்ணுவா, சிலர் அப்படி பண்ணுவா, வியாசர் ரெண்டு விதமாவும் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கிறதுக்கு பொதுவா இந்த புராணங்கள்ல எல்லாம் வித்வான்கள் இப்படிப்பட்டவர்கள், அறிவாளிகள் இப்படி செய்வார்கள், இது உயர்வானது, இப்படி எல்லாம் சொன்னா அதோட அர்த்தம் வந்து அது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி, இதெல்லாம் உயர்வு இதெல்லாம் சரின்னு நமக்கு புரிய வைக்கிறான். இப்படி எல்லாம் பண்றதுதான் உயர்வு அப்படின்னு நமக்கு புரிய வைக்கிறதுக்காக வித்வான்கள்லாம் இப்படித்தான் பண்ணுவா அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இது உயர்வுன்னு நமக்கு புரிய வைக்கிறது. ஏன்னா இது மாதிரி நிறைய இடத்துல ஒரு அறிவாளிகள் இப்படிதான் பண்ணுவார்கள் அப்படின்னா சரி அறிவாளிகள் தனிப்பட்ட முறையில பண்ணிப்பா போலன்னு நினைச்சுக்க கூடாது. அப்படின்னா அதுதான் சரி, அப்படிதான் பண்ணணும் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்ல வரான்னு அர்த்தம். அதனால இங்க சொல்ற அநேக விதமா வந்து சொல்றது வந்து கிரந்தகர்த்தாக்களோட வழக்கம். சில கிரந்தகர்த்தாக்கள் அதாவது நூலாசிரியர்கள்னு இங்க புரிஞ்சுக்கணும். நூலாசிரியர்கள் வந்து சிலர் வந்து விரிவா எழுதுவா, சிலர் வந்து சுருக்கமா எழுதுவா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்துல வந்து வல்லமை இருக்கு. இங்கே இவர் இதை சொல்றதுக்கு காரணம் வந்து வியாசாச்சாரியர் ரெண்டு விதமாகவும் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்றதுக்காக இதை சொல்றார். அதுக்கப்புறம் சத்தியவதியோட புத்திரரான வியாசர் தன்னோட தபசுனாலையும் பிரம்மச்சரியத்தினாலையும் நித்தியமான வேதத்தை வகுத்தார். வகுத்ததுக்கு அப்புறமா புண்ணியமான இந்த இதிகாசத்தை பண்ணார். அதாவது இங்கே மகாபாரதத்தை இதிகாசம்னு சொல்றது. இதிகாசம்னு நாம ரெண்டை தான் சொல்லப்படுறது சொல்றோம். ஒன்று ராமாயணத்தை, இன்னொன்று ஒன்று வந்து மகாபாரதத்தை. இங்கே வந்து புண்ணியமான இதிகாசத்தை இதிகாசமான இந்த பாரதத்தை பண்ணார். எப்படி நித்தியமான வேதத்தை வகுத்ததுக்கு அப்புறமா இந்த மகாபாரதத்தை அவர் வந்து சொன்னார். இந்த வேதத்தை வகுத்ததுனாலதான் அவருக்கு வியாசர்னு பேரு. அதனாலதான் இங்க நிறைய இடத்துல வந்து கிருஷ்ணத்வைபாயனர் அப்படின்னு குறிப்பிட குறிப்பிடுவார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு வேற வேற பெயர்கள் இருக்கு. பொதுவாகவே அந்த காலத்தில் எல்லாருக்கும் அவளோட செய்கைக்கு ஏற்ற மாதிரி வேற வேற பேர் இருக்கும். இப்போ நம்ம வந்து பிறந்தோன்னே நமக்கு ஒரு பேர் வைக்கிறா, அதுக்கப்புறம் வந்து இந்த காலத்துல எல்லாம் பட்ட பெயர் தான் சொல்லப்படுறது. ஒருத்தனை புகழ்ந்து யாரும் ஒரு நிலைச்ச பேர் சொல்றது ரொம்ப சிலருக்கு தான். பட்டங்களை கொடுக்கறது, மகாமகோபாத்தியாய, இது மாதிரி ஏதாவது பட்டங்கள் கொடுத்தா அதை வந்து வச்சு கூப்பிடுறது உண்டு. அப்படி இல்லைன்னா சாமானிய மனுஷாளுக்கு வந்து ஏதோ கிண்டல் பண்ணி பேரெல்லாம் தான் வைக்கிறது, அது சரியில்லை அப்படி சொல்றா. ஆனால் அந்த காலத்தில் வந்து அவாவா செய்கைக்கு ஏற்ற இதோட நல்ல இது கே சரியில்லை, ஆனால் இதோட நல்ல வேர்ஷன் வந்து பழங்காலத்தில் இருந்திருக்கு. ஒருத்தர் பிறந்தாருன்னா அவர் பிறக்கும்போது வச்ச பேர் ஒன்று, அதுக்கப்புறம் அவர்களோட செய்கைக்கு ஏற்ற மாதிரி அநேக விதமான பேர்கள் வந்து குறிப்பிடப்பட்டுட்டே இருக்கும். இங்கே இந்த வியாசருங்கிற பேர் அவருக்கு பிறந்தோன்னே வச்ச பேர் இல்லை. ஏன்னா அவர் இந்த வேதத்தை வகுத்ததுனால அவருக்கு வியாசருங்கிற பேர் வந்தது. வேதம் இருக்கே, இன்னைக்கு ருக்வேதம், அதுக்கப்புறம் யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வ வேதம்னு இருக்குது. இந்த எஜுர்வேதமே வந்து சுக்ல யஜுர்வேதம், கிருஷ்ண எஜுர்வேதம்னு ரெண்டாக பிரியுது. அதுக்கும் காரணம் வந்து இந்த வியாசரோட சிஷ்யர் வைசம்பாயனர் தானே இந்த மகாபாரதத்தை சொன்னார். அதை கேட்டு தானே இப்போ சூதபுத்திரரான உக்ரஸ்ரவஸ் நமக்கு சொல்லிட்டு இருக்காரு. இந்த வைசம்பாயனரால வந்து இந்த வேதம் வந்து ரெண்டாக பிரிஞ்சுது. அவரும் யாக்ஞவல்கியரும் இவ ரெண்டு பேரோட கான்வர்சேஷனில் சம்பந்தத்தினால இந்த கிருஷ்ண யஜுர்வேதம், சுக்ல யஜுர்வேதம், யஜுர்வேதம் ரெண்டாக பிரிஞ்சுது. ஸோ சரியாக சொன்னால் வேதம் நாலு, ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வ வேதம். இந்த நாலு வேதமும் இப்படி நாலாக பிரிஞ்சு இல்லை, முன்னாடி இது எல்லாம் சேர்ந்து தான் இருந்தது. வியாசாச்சாரியர் தான் வியாசாச்சாரியர் தான் வந்து இந்த கலிக்கு கொஞ்சம் முன்னாடி தான் இந்த ம மகாபாரதம் நடந்ததுன்னு ஏற்கனவே முதல் வீடியோவில் சொன்னேன், கணக்கெல்லாம் சொல்லி. வியாசாச்சாரியர்கள் தான் நமக்கு வந்து கருணையாக வந்து இந்த நாலாக விபாகம் பண்ணி கொடுத்தா, பிரித்து கொடுத்தா. அதனால இப்போ என்ன, நாம் நம்மளோட ஒரு வேதத்தை படித்தா போதும். இதுக்கு முன்னாடி வியாசர் வகுக்கிறதுக்கு முன்னாடி என்ன, எல்லாரும் எல்லா வேதத்தையும் படிச்சுட்டு இருந்திருக்க வேண்டி இருக்கும். அதனால இந்த வேதத்தை வகுத்த வகுத்தது, அதாவது பிரிச்சது, இன்னது இன்னது வேதம், இந்தது இந்த வேதம்னு மந்திரங்களை பிரித்து கொடுத்ததுனால, வகுத்து கொடுத்ததுனால அவருக்கு வியாசர்னு பேரு. இந்த கிருஷ்ணத்வைபாயனருக்கு காரண பெயர் அது, அவரோட இயல்பான பெயர், அவர் பிறக்கும் போது வச்ச பேர் இல்லை. அவர் இந்த வேதத்தை வகுத்து கொடுத்தல்ங்கிற வே செயலை செஞ்சதுனால அவருக்கு வியாசர்னு பேர். இந்த கிருஷ்ண துவைபாயனர் தான் நாம் சொல்லியிருக்கோம், இந்த யுகங்கள் நம்மளோடதுன்னு ஒரு தடவை நடந்ததுன்னு இல்லை. இந்த காலங்கிறது யுகங்கள், யுகங்களை விட பெருசு வந்து இது வந்து நாலு சதுர்யுகம், மொத்தம் யுகம் நாலு, இந்த நாலும் சேர்ந்தது ஒரு சதுர்யுகம்னு சொல்லுவோம். அது மாதிரி எழுபத்தோரு சதுர்யுகம் சேர்ந்தது ஒரு மன்வந்தரம். அதில் இப்போ இந்த பன்ன பதினாலு மன்வந்தரங்களும் சேர்ந்தது வந்து ஒரு கல்பம் அப்படின்னு காலம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த காலம் வந்து திரும்பவும் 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 இதே செய்கையே கூட நடந்துகிட்டே இருக்கும். அதை பற்றி நிறையா ஆராய்ச்சி பண்ணி தெளிவாக சொல்லணும். நான் சுருங்க சொல்கிறேன். இந்த வேதத்தை பிரிக்கிறது அப்படிங்கிற காரியம் வந்து ஒரு தடவை மட்டும் நடக்கலை, ரிப்பீட்டடாக வேற வேற காலத்தில் நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ சமீபத்தில் இந்த வேதத்தை இப்போ பிரித்து கொடுத்ததுங்கிறவர் வந்து வியாசர், அதாவது கிருஷ்ணத்வைபாயனர். இதுக்கு முன்னாடியும் இந்த வேதம் பிரிக்கப்பட்டது. போன மன்வந்தரத்திலேயோ அல்லது போன கல்பத்திலேயோ, இந்த கல்பத்துக்கு கல்பமோ மன்வந்தரத்துக்கு மன்வந்தரமோ வந்து அதை நான் விஷ்ணு புராணத்தில் வாசின்னு சொல்கிறேன்.
மன்வந்திரத்துக்கு மன்வந்திரமோ இல்லை அல்லது கல்பத்துக்கு கல்பமோ இந்த வியாசாச்சாரியாலே மாறிட்டே இருப்பா. இப்போ இந்த கிருஷ்ண துவைபாயனர் வந்து வேதத்தை பிரித்து வகுத்து கொடுத்து வியாசருங்கிற பட்டத்தை வாங்கிட்டாரா. இதுக்கு முன்னாடி இவரோட அப்பாவான, அது வேற கல்பம், இதுக்கு முன்னாடினா இவருக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் பிரிச்சார் இல்ல, கல்பமே வேற. இதுக்கு முன்னாடி இருக்கிற கல்பத்துல இந்த வியாசர், இந்த கிருஷ்ணத்வைபாயனரோட அப்பா அவர் வந்து பராசரர். அந்த பராசரர் இந்த வேதத்தை வகுத்து கொடுத்தார். அதனால போன கல்பத்துல பராசரருக்கு தான் வியாசர்னு பேரு. அதுக்கு முன்னாடி கல்பத்துல இந்த பராசரோட அப்பா வந்து சக்தி, அவர் இந்த வேதத்தை வகுத்தார். இப்படி கல்பம் கல்பமா அவ ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா அடுத்தடுத்து இருக்கிறவா வந்து வகுத்து வகுத்து கொடுத்துட்டு இருக்கா, பிறப்பு எடுத்து எடுத்து. சரியா? அதனால இங்கே வியாசர் தபசுனால பிரம்மச்சரியத்தினால வேதத்தை வகுத்தார் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், இந்த வேதத்தை வகுப்பதுங்கிற செயலை அவர் செஞ்சதுனால அவருக்கு வியாசர்னு கிடைச்சது. அதனால இந்த இடத்துல வியாசருங்கிற பதத்தை உபயோகப்படுத்துறார். அதனால வேதத்தை வகுத்தவர் அப்படிங்கிறதுக்கு வியாசர் அப்படிங்கிறது சம்ஸ்கிருதத்துல பெயர். அதனால இந்த வியாசாச்சாரியர் வந்து வேதத்தை எல்லாத்தையும், நாலு வேதத்தையும், நித்தியமான வேதத்தையும் அப்படின்னு சொன்னார். இந்த நித்தியம்ங்கிற சப்தத்துக்கு எப்போதும் இருக்கிறதுன்னு அர்த்தம். நித்தியம்னா சம்ஸ்கிருதத்துல டெய்லி அப்படின்னு சொல்றது உண்டு, அது அதுவும் சரிதான். ஆனா நித்தியம்ங்கிற சப்தத்துக்கு சத்தியம், என்னைக்கும் இருக்கிறது அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அதனால இந்த இடத்துல நித்தியமான வேதத்தையும்னு சொன்னதுக்கு காரணம், இந்த வேதம் எப்போதுமே இருக்கு. வேதம் எப்போதும் இருந்துதான் இருக்கு. இப்போ வந்து வேதம் அழிஞ்சிரும் அப்படின்னா வேதம் அழிஞ்சு போகுமா? வேதம் அழிஞ்சு போகாது. அதை உபயோகப்படுத்திக்கிறதுக்கான தகுதி இல்லாம நாம மாறி போயிடுவோம். வேதம் எப்போதும் அப்படியே தான் இருக்கும். ஆகாசத்துல வேதம் இருந்தது, அந்த வேதத்தை வந்து ரிஷிகள் பார்த்தா மந்திர திரஷ்டான்னு சொல்லப்பட்டிருக்கு. வேதத்தை கிரகித்தார்கள், கேட்டார்கள் அப்படி இல்லை, வேதத்தை பார்த்தார்கள். ஒளிய சவுண்டை பார்க்க முடியுமா? பார்த்தார்கள்னு இருக்கு, மந்திர திரஷ்டா அப்படின்னு. அதனால இந்த வேதம் எப்போதும் அழியாம எப்போதும் இருக்கு. அது மனுஷ சமூகம் கத்துக்காம போய் அது வந்து அதுக்கு நஷ்டமாகுமே தவிர வேதம்ங்கிறது எப்போதும் இருந்துட்டே தான் இருக்கும். அந்த நித்தியமான வேதத்தை சத்யவதி புத்திரரான வியாசர் கிருஷ்ணத்வைபாயனர் வகுத்தார். வகுத்ததுக்கு அப்புறமா இந்த மகாபாரதத்தை வகுத்தார், பண்ணார் அப்படின்னு சொல்லப்படுது. முன்னொரு காலத்துல பராசரரோட புதல்வரும் வித்வானும் உக்ரமான தவம் உள்ளவரும் தர்மத்துல சிந்தை இருக்கிறவரும் சக்திமானுமான கிருஷ்ணத்வைபாயனர் அப்படிங்கிற பிரம்மரிஷி, அதாவது வியாசர், தன்னோட தாயாரோட கட்டளையினாலையும் சிறந்த புத்திமானான பீஷ்மரோட கட்டளையினாலும் விசித்திர வீரியனோட பாரியைகள் கிட்ட மூன்று அக்னியை உண்டு பண்றது மாதிரி குருவம்சத்துல மூணு புதல்வர்களை உண்டு பண்ணார். அதுக்கப்புறமா திருதராஷ்டிரனையும் பாண்டுவையும் விதுரனையும் உண்டு பண்ணார். இப்போ உண்டு பண்ணிட்டு ஞானவானான வியாசர் மறுபடியும் தபசுக்கு போயிட்டார். அங்கே ஆசிரமத்திலே இருந்தார். அதுக்கப்புறம் இந்த மொத்த க கதையை வந்து இவாளை சுற்றி தானே, அதாவது பாண்டவர்கள், பாண்டுபுத்திரர்கள், பாண்டவர்கள், குரு வம்சத்தை சேர்ந்தவா கௌரவர்கள். இது இந்த கதைக்கெல்லாம் ஆதாரம் இந்த மூணு பேர், திருதராஷ்டிரர், பாண்டு, விதுரர். இந்த மூணு பேரும் பிறந்து வளர்ந்து அதுக்கப்புறம் அவ சத்கதி அடைஞ்சதுக்கு அப்புறமா வியாசர் வந்து இந்த மனுஷ லோகத்துக்காக பாரதத்தை சொன்னார். புரியுறது இல்லை? அதாவது மூணு புத்திரர்களை உண்டு பண்ணார் வா கட்டளையினால. இந்த விஷயங்கள்லாம் இப்போ சுருங்க சொல்லும்போது விளக்கமாக சொல்ல முடியாது. அந்த பிரகரணம் வரும்போது காரணம் இது எல்லாத்தையும் விளங்க சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மூணு பேரையும் வந்து உண்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் ஆசிரமத்துக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் இவா பிறந்து வளர்ந்து சத்கதி ஆனதுக்கு அப்புறமா தான் வியாசாச்சாரியர் வந்து இந்த மொத்த மகாபாரதத்தையும் பண்ணார், சொன்னார். அதுக்கப்புறமா ஜன ஜனமேஜய ராஜா வந்து ஆயிரக்கணக்கான பிராமணாலோட பாரதத்தை சொல்லணும்னு கேட்டுட்டார். அவர் சர்ப்பயாகம் பண்ணும் பொழுது உடனே இவர் வந்து சமீபத்தில் உட்கார்ந்திருந்த வைசம்பாயனரை பார்த்து நீ சொல்லு அப்படின்னு சொன்னார். உடனே கட்டளையிட்டார். உடனே அதை ஏற்றுண்ட வைசம்பாயனர் வந்து அந்தந்த யாகத்தோட ஹோம காரியங்களுக்கு இடையிடையில சபையில் உட்கார்ந்திருந்த ஜனமேஜயர் வந்து கேட்டுட்டே இருக்க இருக்க வைசம்பாயனரும் கொஞ்சம் கொஞ்சமாக பாரதத்தை சொல்லிகிட்டே வந்தார்.